தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் விஜயை 2026யில் முதல்வராக்கும் இலக்கை நோக்கி மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் பெண்கள் கையெழுத்து இயக்கம் மற்றும் பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டம். தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் மாவட்ட பொறுப்பாளராக அஜிதா ஆக்னல் பொறுப்பேற்ற பிறகு மாவட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகம் வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்கின்றனர். தூத்துக்குடி, ஓட்டப்பிடாரம், ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதியில் உள்ள பெண்கள், மீனவர்கள், இளைஞர்கள், இளம் பெண்கள் என பல்லாயிரக்கணக்கான மக்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் அஜிதா ஆக்னல் கட்சியில் இணைத்து அவர்களுக்கு தேர்தலில் பணியாற்றுவதற்கான பயிற்சி வகுப்பு அளித்து வருகின்றார். இந்த நிலையில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் 2026யில் தமிழக வெற்றிக் கழகம் அரியணை ஏற தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் தற்பொழுது இருந்து பூத் கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபட வேண்டும் என வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் ஏற்பாட்டில் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் பிரம்மாண்டமாக கூட்டத்தை ஏற்பாடு செய்து அந்த கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு நிகழ்ச்சி தொகுப்பு மற்றும் கட்சியின் கொள்கை குறித்த வீடியோ தொகுப்பு ஒளிபரப்பினர். இதனை பெண்கள், இளைஞர்கள் என ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கண்டனர்.
ஏன் இருந்தா என்ன? அறிஞர் அண்ணா அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பின்னாடி நின்னதும், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சப்போ அவர் பின்னாடி நின்னதும் வெறும் இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களால தான் 1967லயும் 1977லயும் அந்த ரெண்டு தேர்தல்லையுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைச்சது. வரலாறு அதுதான் வரலாறு.
தொடர்ந்து தூத்துக்குடியில் தூத்துக்குடி மாவட்ட தமிழக வெற்றிக் கழக பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் தலைமையில் கூட்டத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயை 2026ஆம் ஆண்டு தமிழக முதல்வராக்கும் இலக்கை நோக்கி செயல்பட வேண்டும் என்ற அடிப்படையில் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் முதல் கையெழுத்திட்டார். தொடர்ந்து ஏராளமான தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொண்டு கையெழுத்திட்டு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர்.
உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணிலிருந்து வீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியல் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மதச்சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் கடமையாற்றுவேன் என உறுதியளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். அனைவரும்.
தொடர்ந்து பூத் கமிட்டி அமைப்பது குறித்து ஆலோசனை வழங்கினர். அப்பொழுது அவர் பேசும்பொழுது தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் வீடு வீடாகச் சென்று பெண்களை சந்தித்து பெண்களிடம் தலைவர் விஜயின் கொள்கை குறித்து விளக்க வேண்டும். வரும் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு வாக்களிக்க வேண்டும். மேலும் மத்திய மாநில அரசுகளின் மக்கள் விரோத போக்கை அவர்களிடம் எடுத்துரைக்க வேண்டும் என மாவட்ட பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் கேட்டுக்கொண்டார். இதில் தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
பொதுச் செயலாளர் திரு என் ஆனந்த் அவர்களின் ஆலோசனையின் பேரில் 2026 சட்டமன்ற தேர்தலில் நம் பாசத்தை வெற்றி முழக்கத்துடன் பூத் கமிட்டி அமைப்பது மற்றும் கழக உறுப்பினர்கள் சேர்க்கை அறிவிப்பது குறித்து சிறப்பு மிக ஆலோசனை கூட்டத்திற்கு வருவாங்க திருமதி அஜிதா ஆக்னல் அவர்களை வருக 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 என கழகத்தின் தோழர் அனைவரின் சார்பாக வரவேற்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் karamtvயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.